தீயவா நீ என் தூயவா, அத்தியாயம் 23. சாலையில் தீயவனின் ஜாகுவார் பறந்து கொண்டிருந்தது. காரின் வேகத்திற்கு ஏற்ப அவனின் கோபம் குறையாதிருந்தது. வண்டியை ஓட்டிக்கொண்டிருந்த பல்ராமோ ஓரக்கண்ணால் தன் நண்பனை பார்த்தான். மீசையை முறுக்கிக் கொண்டே அவனை நோக்கி திரும்பிய தீயவனோ, அந்த குட்டி நாய்க்கு என்ன தவிர இந்த உலகத்துல வேற எதுவும் கண்ணுக்கே தெரியாது. இவ்வளவு நேக்கா அவளுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கணும்னா ஒன்று அந்த பொம்பளை வேலையா இருக்கணும், இல்ல என்னோட பலம் பலவீனம் தெரிஞ்ச ஒருத்தனா இருக்கணும். என் தாய்க்கு இந்த சூட்சுமெல்லாம் வந்திருந்தா அப்பவே அவனுக்கு பொண்டாட்டியா மாறி இருக்கும். இந்த வேலையெல்லாம் அதுக்கு தெரியாது. அப்ப இவ்வளவு அழகா ஸ்கெட்ச் போட்டு நகர்த்தினது யாரா இருக்கணும்னு நினைக்கிற நண்பா என்று தீயவன் தன் பேண்ட் பாக்கெட்டில் உள்ள துப்பாக்கியை தடவிட, எதுக்கு சந்தேகப்படுற நண்பா, அது நானா இருக்குமோன்னு யோசிக்கிறியா? சந்தேகமெல்லாம் படாத. அவளுக்கு வீடியோ எடுக்க உதவி செஞ்சது, அந்த வீடியோவை கொண்டு போய் பிரியதர்ஷினி கிட்ட கொடுத்தது, அப்படியே கமிஷனர் ஆஃபீஸ் கூட்டிட்டு போய் அவ உயிருக்கும் குழந்தை உயிருக்கும் ஆபத்து இருக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சது அத்தனையும் நான் தான் என்ற பல்ராமை தீயவன் உதட்டை வளைத்து சிரித்து கொண்டே பார்த்தவன், அது தெரிஞ்சு உன்னை உயிரோட விட்டு வச்சிருக்கேன் பாத்தியா? நட்புனா இதாண்டா நட்பு. இல்ல நட்புக்காக இது வரைக்கும் கனவுல கூட நான் துரோகம் நினைச்சதில்லடா. ஆனா எப்ப உலகத்தை கூட பார்க்காத ஒரு குழந்தைக்கு உன்னால எதிரியா நிக்க முடிஞ்சதோ அப்பவே நான் உன் நண்பங்கிற இடத்த விட்டு மனிதாபிமானம் உள்ள மனுஷனா ஒரு நிமிஷம் மாறிட்டேன். குட், இந்த தீயவனுக்கு மிருகத்தோட துணை தான் வேணும், மனுஷனோட துணை வேண்டாம் நண்பா என்று துப்பாக்கியை எடுத்து பல்ராமின் நெற்றி பொட்டில் அவன் வைக்க, இத்தனையும் செய்ய தெரிஞ்ச உன் நண்பனுக்கு இந்த துப்பாக்கியில் இருந்த குண்டை எடுக்க தெரியாதா நண்பா? வல்லவனுக்கு வல்லவன் உண்டோ இல்லையோ அது தெரியாது, ஆனா இந்த தீயவனை பற்றி தெரிஞ்ச நண்பன் உண்டு. துப்பாக்கியை தூக்கும் போதே அதுல குண்டு இருக்கா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு நான் மூளை இல்லாதவன் இல்லடா மித்ர துரோகி என்று தீயவன் பல்ராமின் கழுத்தை பிடித்து நெருக்க அவன் கையில் கார் தடுமாறி போய் ஆள் அரவமே இல்லாத ஒரு பாலத்தில் இடித்திட இருவரும் ஒருவர் கழுத்தை ஒருவர் பிடித்து கொண்டு மூச்சை மேலும் கீழுமாக இழுத்து கொண்டிருந்தனர். அவன் கையும் இவன் மீது படவில்லை, இவன் கையும் அவன் மீது படவில்லை. தகப்பனோட அங்கீகாரம் கிடைக்காம, தாய்க்கு மரியாதை கிடைக்காம இந்த சமுதாயத்துல தினம் தினம் அவமானத்தை மட்டுமே வாங்கினவன்டா நீ. எப்படிரா அதே நிலைமைய ஒரு பொண்ணுக்கு போய் உன்னால கொடுக்க முடிஞ்சுது? அந்த அவமானம் தாண்டா எனக்கு யாரையும் நேசிக்க கற்றுக் கொடுக்க மாட்டேங்குது. அந்த அவமானம் தாண்டா என்னை சுத்தி இருக்கிற யாருக்கும் மரியாதையை கொடுக்க விட மாட்டேங்குது. அந்த அவமானம் தாண்டா நான் மட்டும் வாழணும்னு வெறிய எனக்குள்ள விதைச்சுக்கிட்டே இருக்கு. உன்னை பெத்தவன் செஞ்ச தப்புக்கு அந்த பொண்ணு என்னடா பாவம் செஞ்சுது? உன்னை நம்பித்தானடா வாழ வந்துச்சு. வாழ வந்தவளுக்கு குழந்தைய கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கு தகப்பனே இல்லைங்கிற மாதிரி நடந்துக்கிற பாத்தியா? இப்ப கூட மனசாட்சியை வித்துட்டு ஒரு பதவிக்காக எல்லாத்தையும் செய்ய துணிஞ்சு நிக்கிறியே, ஏண்டா இப்படி இருக்க என்று பல்ராம் தன் நண்பனை ஆற்றாமையில் பார்க்க, அந்த பதவிக்காக நீ நண்பனை போட்டு கொடுக்கல, அந்த பதவிக்காக தானடா எனக்கு துரோகியா மாறுன என்று தீயவன் நியூஸ் பேப்பரை எடுத்து அவன் முகத்தில் வீசினான். பல்ராமோ அதை எடுத்து விரித்து பார்க்க, முதல்வரின் மருமகன் பல்ராம் நாளை தற்காலிக முதல்வராக பதவியேற்பு என்றிருந்தது. சட்டையை நீவி விட்டு கொண்டவனோ தீயவனை தடுமாறி பார்க்க, என்ன முதுகுல குத்தலடா, அணைச்சுக்கிட்டே குத்திருக்க.
துரோகிக்கு துரோகி நண்பனா இருக்கிறது தான் சரியா இருக்கும். அப்ப நீயும் நானும் நல்ல நண்பர்கள் தான் என்றான் பலராமும் அவனை நேர்கொண்டு பார்த்தபடியே. எப்ப கல்யாணம் ஆச்சு? அது ஆகுது 2 வாரம். எங்க அப்பாவுக்கு ஆபரேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் நடக்கணும். உங்களால ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? வீடியோவை கொண்டு போய் கொடுக்க போன பலராமை வீடியோவை பார்த்து கொண்டே பிரியா ஏறிட்டு நோக்கினாள். என்ன செய்யணும்னு சொல்லுங்க, செய்யறேன். ஒன்றும் இல்லை. Will you marry me? ஆ, என்ன சொன்னீங்க புரியல. என்னை கல்யாணம் கட்டிக்கிறீங்களான்னு கேட்டேன். நானா? ஏன் உங்களை கட்டிக்கிறதுக்கு நீ நானு போட்டி போடுறாங்களா என்ன? இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது சாய்ஸ் இருக்கா? என் நண்பனுக்காக அத்தனை தப்பையும் செய்ய துணிஞ்சேன்னா ஒரு பொண்ணுக்காக துரோகியா மாறி நிற்கிறேன். இப்போ உங்கள் கழுத்தில் தாலியை கட்டுனா அதை விட தப்பு வேற எதுவும் இல்லைங்க. என்னவோ உங்களை கல்யாணம் கட்டுறதுக்காக நான் இதையெல்லாம் செஞ்சேங்கிற மாதிரி ஆகி போகும். வேண்டாங்க, விட்டுருங்க என்று பல்ராம் நகரப்போக அவன் வழியை மறித்து நின்ற பிரியதர்ஷினியோ, அதே தான் நான் உங்களை தேர்ந்தெடுக்கவும் காரணம். நண்பனுக்காக 1000 தப்ப செய்ய துணிஞ்ச நீங்க ஒரு பாதிக்கப்பட்ட பொண்ணுக்காக நண்பனையே காட்டி கொடுக்க துணிஞ்சிருக்கீங்க. அது போதும் என்னை கல்யாணம் பண்றதுக்கான தகுதி. அதுதான் உங்ககிட்ட இருக்கு. கட்டிக்க முடியுமா முடியாதா? யோசிக்கணுங்க. 5 நிமிஷம் யோசிங்க. என்னங்க நீங்க 5 நிமிஷத்துல எப்படி யோசிக்கிறது? என்னங்க நீங்க 5 நிமிஷத்துல தானே பொண்ணுங்க எல்லாரும் பார்த்த மாப்பிள்ளையே இவன் ஓகேவா ஓகே இல்லையான்னு நாங்க சொல்றோம். எங்களுக்கு இருக்கிற தைரியம் உங்களுக்கு இல்லை போல இருக்கு. அப்படியெல்லாம் நான் பூதமோ காட்டேரியோ இல்லை, உங்களை கொடுமையெல்லாம் படுத்த மாட்டேன். நாம கல்யாணம் கட்டிக்கலாம். ஒருவேளை பிடிக்கலைனா? பிடிக்கலைனா வாழ பழகிக்கலாம். இந்த கல்யாணம் கட்டிக்கிறது, 4 மாசம் சேர்ந்து வாழ்ந்துட்டு பிடிக்கலைன்னு டிவோர்ஸ் பண்றது, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. இவன் செட் ஆவானா மாட்டானான்னு 1000 தடவை யோசிக்கணும். அப்படி செட்டானா அவன் தானு ஃபிக்ஸ் பண்ணிடுவேன் கடைசி வரைக்கும். 10 நிமிஷம் யோசிங்க, எங்கேயாவது கடை திறந்திருக்கான்னு பார்த்து தாலியை வாங்கிட்டு வரேன் என்று போன பிரியதர்ஷினியை பல்ராம் தலையை சொரிந்து கொண்டே பார்த்தான். நண்பன் மீது மிகப்பெரிய வருத்தம். தாயையும் துளசியையும் வீட்டை விட்டு விரட்டி விட்டுவிட்டு ஒன்றுமே நடக்காதது போல இரும்பாக நின்ற அவனை பார்க்க பார்க்க இவனுக்கு மனம் தாங்கவில்லை. தன்னோடு வாழ்ந்தவளை நேசிப்பானோ நேசிக்கவில்லையோ அது அவனின் தனிப்பட்ட விருப்பம். அதற்குள் அவன் தலையிட விரும்பவில்லை. ஆனால் அவன் உதிரத்தில் பிறந்த உயிர் அதற்கு கூட அவன் மனதில் இடம் வரவில்லை என்றால் அவன் மனிதனாக இல்லை, மரணித்த ஒருவனாக இருக்கிறான். உணர்வுகள் மரணித்த ஒருவன்தான் இப்படி வாழ முடியும். துளசியோ அவன் தாயோ இவனை எதிர்த்து நிற்க மாட்டார்கள் என்று தெரியும். ஆனால் இவனை இவன் போக்கில் விடுவது இனி மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்க கூடும் என்று புரிந்தது. ஒரு குடும்பத்திற்கே அவனால் இவ்வளவு ஆபத்து என்றால் ஒரு நாட்டிற்கு எவ்வளவு ஆபத்தை உண்டாக்குவான்? தன்னை சுற்றி இருந்த யாரின் மீதும் நேசமில்லாத ஒருவன் எப்படி யாரோ ஒருவருக்கு நல்லதை செய்வான்? அரசியலுக்காக பதவிக்காக என்று பாடுபடும் போதெல்லாமே அவன் பக்கத்தில் இருந்த தவறுகள் பல்ராமுக்கு தெரியவே இல்லை. தனிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு அவன் செய்த கொடுமைகளை கூட மறந்துவிட்டான். ஆனால் குழந்தைக்கு செய்த மாபெரும் தவறை மறக்கவும் முடியாமல் நண்பனை வெறுக்கவும் முடியாமல் தவித்தவன் நேரே துளசி இருக்கும் இடம் நோக்கி போனான். எனக்கு யாரும் வேண்டாம், நான் தனியாவே வாழ்ந்துக்கிறேன் என்று துளசியோ சொன்னதையே சொன்னாள். அவள் முன்னால் வீடியோ எடுப்பதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருந்த பல்ராமோ, உன் குழந்தைக்கு யாரும் வேண்டாம், உனக்கு யாரும் வேண்டாம். ஆனா உன்னை போல இன்னொருத்தையும் ஏமாற போறா, உன்னை போல ஒருத்தி அவங்கிட்ட மாட்டிக்க போறா. உன் குழந்தைய போல ஒரு குழந்தை அனாதையாக போகுது. அவனால கணவனுடைய நேசத்தையும் கொடுக்க முடியாது, குழந்தைக்கு தகப்பங்கிற பாசத்தையும் கொடுக்க முடியாது. இந்த குழந்தைக்கு நீ இருக்க, அந்த குழந்தைக்கு அந்த பொண்ணு இருக்குமாங்கிறதே எனக்கு சந்தேகம்தான். ஏன்னா இவனோட டார்கெட் தற்காலிக முதல்வரான பிறகு அவன் பொண்டாட்டியை கொன்னுட்டு யாருமே இல்லாமல் ஜாலியாக அந்த பதவி அந்தஸ்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த பொண்ணையும் வச்சு வாழணுங்கிற எண்ணமெல்லாம் அவனுக்கு அறவே இல்லைம்மா. ஏதோ அவன் கூட குப்பை கொட்டினவங்கிற முறையில சொல்றேன். இதுதான் தீயவன். துளசி, யாருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் என் வழியை பார்த்துக்கிறேன்னு நினைக்க போறியா? இல்லை என்னை போல இன்னொருத்தி பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைச்சு அவனுக்கு எதிராக நிற்க போறியா? அவனை அசைக்க ஆட வைக்க ஒருத்தியால முடியும்னா அது உன்னால முடியும் துளசி. அவளோ யோசனையாகவே கையை பிசைய துளசியின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வந்த தேவகியோ வீடியோவில் முன்னால் உட்கார வைத்து, போனா 3 பேர் உயிருந்தானே போகும், போயிட்டு போகட்டும் துளசி, மனசுல உள்ளதை பேசு, போராடித்தான் பாரு, போராட்டத்தோட இறுதியில எது கிடைச்சாலும் அதுவும் வெற்றிதான் என்று தேவகி மருமகளின் தோளை தட்டி கொடுக்க தொலைதூர இருட்டை வெறித்தாள். மகனின் அழுகை காதுக்குள் வீல் என்று கேட்டது. போராட்டம் அவளுக்காக இல்லை, அந்த பச்சை குருத்துக்காக. கண்ணை மூடி திறந்த துளசி கடகடவென்று பேசி முடித்தவளை அதே சூட்டோடு சூடாக கமிஷனர் ஆபீஸில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வைத்து பத்திரமாக வீட்டில் இறக்கிவிட்டான். இரவோடு இரவாகவே பல்ராமின் கையால் தாலியை வாங்கிக் கொண்டாள் பிரியதர்ஷினி. தகப்பன் வெளிநாட்டிற்கு சிகிச்சைக்காக செல்ல கிளம்பும் போதுதான், அப்பா இது என் புருஷன் என்று வாசலில் நின்ற பல்ராமை கை காட்ட முதல்வரே அதிர்ந்துதான் போனார். இப்படி யாருமே கணவனை அறிமுகம் செய்து வைத்திருக்க மாட்டார்களே. பல்ராம் தாலியை கட்டிவிட்டான். ஆனால் பயத்திலேயே தான் சுற்றி வந்தான். இப்படி செய்தித்தாளில் போட்டு காட்டிக் கொடுப்பார்கள் என்று தெரியவில்லை போல அவனுக்கு. ஒரு குழந்தையின் மீது அக்கறை கொள்கிறவன் எப்படியும் நாட்டின் மக்கள் மீதும் அக்கறை கொள்வான். நாட்டை ஆளக்கூடிய தகுதி அவனை விட இவனுக்கு அதிகம் என்று அறிந்தவர் அதை பல்ராமுக்கே தெரியாமல் தான் இந்த முதல்வர் பதவியை அவனுக்கு பரிந்துரை செய்தது. சோ நீ சிஎம். அதுக்கெல்லாம் நான் ஆசைப்படல. அப்ப அந்த பதவியை எனக்கு கொடு, கையெழுத்து நீ போடு, உன் இடத்துல நான் வந்துடுறேன், பாதி பாதி பார்ட்னர். டேய், நான் என்ன பேசுறேன், நீ பதவி பதவிங்கிற. பல்ராமே சலித்து விட்டான். எனக்கு என்ன தேவையோ அதை நோக்கி தாண்டா எப்பவும் என் இலக்கு இருக்கும், அது உனக்கு தெரியாதா? பாரு தீயவா, இதோட முடிச்சிரு. அந்த பொண்ணை பேசி வீட்டுக்கு கொண்டு வந்து வாழ்ற வழியை பாரு. தானா இந்த பதவி உனக்கும் கிடைக்கும். அதை விட்டுட்டு மறுபடியும் தப்பு பண்ணாத. பண்ணுனா என்ன பண்ணுவ? இன்னைக்கு துரோகியா நிக்கிறேன், நாளைக்கு எதிரியா நிக்க வேண்டியது இருக்கும். சிஎம் ஆக போறோங்கிற திமிரு அந்த இடத்துக்கு எப்படி வரணும்னு எனக்கு தெரியும்டா என்று பல்ராமின் கையிலிருந்து தன் கார் சாவியை தட்டி பறித்த தீயவன் காரை வேண்டுமெனவே பல்ராம் காலில் ஏற்றிவிட்டு வண்டியை எடுக்க ஆ என வழியில் பல்ராம் காலை உதறிக்கொண்டு உணர்வே இல்லாது போகும் அரக்கனை வலியோடு பார்த்தான். மரத்து போன உணர்வு, மரணித்து போன மனிதம் கொண்டவன் அவனிடம் மனிதம் தேடுவது தவறுதான். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு 7 மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.